திமுக ஆட்சின்றதே மக்கள் யாரும் ஏத்துக்க விரும்பலைங்க.
மக்கள் மத்தியில அது வந்து ஒரு மோசடி ஆட்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம்.
இங்க வந்து வாரிசு அரசியல் இருந்ததுனால ஒரு கட்டத்துக்கு மேல அவரால் நிர்வாகம் பண்ண முடியல.
எழுதி கொடுக்கறத பண்றாரு. அவர் ஒரு பொம்மையா வச்சு பயன்படுத்துறாங்க அவருடைய ஃபேமிலிஸ் எல்லாம்.
ஸ்டாலின்ங்கிறவர் வந்து இப்போ ஒரு பொம்மை மாதிரி தான்.
அவர் எதிர்கட்சியா இருக்கிறதுக்கு தான் ஃபிட்டுங்க, ஆளுங்கட்சியா இருக்கிறதுக்கு ஃபிட்டு இல்லைங்க.
எவ்வளவு வெறுப்புல இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். அது ஒவ்வொன்றும் எடுத்துக்காட்டு நடந்துகிட்டே தான் இருக்குது.
ஸ்டாலின் வந்து அவர் அவரால் அவர் முடியாதுங்க. அவர் வந்து ஒரு பொம்மை மாதிரி தான்.
சனாதனத்தை ஒழிப்புன்னு சொல்ற திராவிட இயக்கம் தமிழகத்தை தொட்டு விரட்டணுன்றதான் பாரதிய ஜனதாவுடைய கொள்கையா வச்சிருக்கிறோம்.
மத்திய அரசாங்கத்துல இந்த என்ன வருது அப்படின்னு வெள்ளை அறிக்கை கொடுக்கறது யோக்கியதை இல்லாதவங்க நம்ம தமிழ்நாட்டில்.
தமிழ்நாடு பூரா அங்க வந்து மோடி மோடி தான் கத்துறாங்களுடைய இவருக்கு ஒரு மனசு இதே கிடையாது.
கோபேக் மோடின்னு சொன்னாங்க, கருப்பு பலூன் அனுப்பிச்சாங்க. இங்க மோடி எதிர்ப்பாங்க, அவர் வர்றப்ப சரண்டர் ஆயிடுவாங்க.
இன்னைக்கு அவர் பாரத பிரதமர் அந்த கருப்பு கொடையை கூட கொடை கூட கருப்புல எடுத்துட்டு வரோம், வெள்ளையில எடுத்துட்டு வரோம். ரெட்டை வேஷம் தானே அது. அந்த ரெட்டை வேஷம் ஏன் போடணும்?
திமுக ஆட்சின்றதே மக்கள் யாரும் ஏத்துக்க விரும்பலைங்க. ஏன்னா திமுக ஆட்சி பொறுத்த வரைக்கும் ஒரு போர் விதானம் தவிர மக்களுக்கு ரீச்சான ஆட்சி பண்ணல. ஏன்னு கேட்டீங்கன்னா மக்கள் எல்லாத்துக்கும் தெரியுதுங்க. ஒண்ணு பட்டி தொட்டிலாம் நீங்க பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் கிராமத்துல வாழ்றோம். எங்களை கிராமத்துல வாழ்ற எங்களுக்கே தெரியுது. ஏன்னு கேட்டா மக்களுக்கு அடிப்படை என்ன தேவை, குடி தண்ணி, நல்ல சுகாதாரமா இருக்கணும். எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. பணம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்றாங்க, இது வரைக்கும் மக்களுக்கு வந்து சேரல. ஏன்னா வாக்குறுதி சொல்றாங்களே தவிர மக்களுக்கு எந்த நல்லதுமே செய்யலீங்க அவங்க. நான்லாம் பக்கா திமுகவில் இருந்தவன். இன்னைக்கு அந்த திமுகவே வேணான்னு சொல்லிட்டு ஒரு கிளை பிரதிநிதியா இருந்தவன் கட்சி விட்டு இன்னைக்கு Annamalai கூட வந்திருக்கேன்னு சொன்னா Annamalai உடைய கொள்கைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சாமி இல்லைன்றான், சனாதன ஒழிப்புங்கிறான், இதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல. நாங்க கடவுளை நம்பி வாழ்றோம் கிராமத்து மக்கள். ஆனா சனாதனத்தை ஒழிப்புன்னு சொல்லும் போது நாங்க அதை புறக்கணிக்கிறோம். திமுக ஆட்சியே புறக்கணிக்கிறோம்.
மக்கள் மத்தியில அது வந்து ஒரு மோசடி ஆட்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் மக்கள் மனசுல வருது. ஏன்னா எல்லாரும் வந்து அடுத்த ஆட்சி நம்மளுதான் வரவு அஞ்சு பவுன் வைங்க தள்ளுபடி பண்ணுவோம் பண்ணுவோம்னு சொன்னாங்க. அடுத்து பல கண்டிஷனை போட்டு ஃபில்டர் பண்ணிட்டாங்க. பயிர்க்கடன் வாங்கியிருந்தா இது நகைக்கடன் தரமாட்டோம், அது வாங்கியிருந்தா இதை தரமாட்டோம்னு சொன்னாங்க. கார்டுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாங்க. அதே ரெண்டு வருஷம் கழிச்சு தான் இப்ப வந்து வீட்டு அட்டைகளுக்கு அதுவும் வந்து தகுதியானவங்களுக்குன்னு சொல்லிட்டாங்க. அது தகுதினா எப்படி பெண்களுக்குங்கிறது தெரியல.
அவர் எந்த ஒர்க்குமே பண்ற மாதிரி தெரியல. எழுதி கொடுக்கறத பண்றாரு. அவர் ஒரு பொம்மையா வச்சு பயன்படுத்துறாங்க அவருடைய ஃபேமிலிஸ் எல்லாம். பின்னாடி அவங்க என்ன ஃபேமிலி என்ன சொல்றாங்களோ அதை தான் அவர் வந்து செயல்பாடா பண்ணிட்டு இருக்காரு ஒழிய அவராக வந்து இதை என்ன பண்ணும் இதை பண்ணும் அதிகாரிகள் பின்னாடி இருக்கிறவங்க சொல்லித்தராங்க. சொல்லித்தரத செய்யக்கூடிய ஒரு பொம்மை, ஒரு ஆயுதமா தான் அவர் பயன்படுத்திக்கிறாங்க ஒழிய.
ஸ்டாலின்ங்கிறவர் வந்து இப்போ ஒரு பொம்மை மாதிரி தான். அவரை நான் வந்து குறை சொல்ல, அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களே போதும் ஸ்டாலினை காலி பண்றதுக்கு, வேற யாரும் தேவையில்லை. அவங்க கட்சிக்காரங்களே போதும். எந்த கிராமத்துல எடுத்தாலும் அங்கங்க கட்சிக்காரங்கிற பெயர்ல ரவுடிசம் தான் நிறைய இருக்குது.
அந்த மாதிரி நடந்திருந்தா மக்கள் வந்து பொதுமக்களாவே பேசுவோம், நம்ம கட்சியா பேசாம பொதுமக்களா பேசும்போது சொன்ன அளவுக்கு நடக்கலைங்கிறது தான் எல்லாருக்கும் இருக்க வருத்தம். நடந்திருந்தா எல்லாரும் கண்டிப்பா பாராட்ட தயாரா இருக்கும், அது யார் பண்ணாலும் சரி. ஸ்டாலின் சாரையோ தனிப்பட்ட திமுகவே பேசணுங்கிறது நமக்கு என்ன இல்லை, மக்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இன்னும் வரலன்றது வருத்தம் தான் எல்லாத்துக்குமே இருக்கு.
மக்கள் எவ்வளோ வெறுப்பில் இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். அது ஒவ்வொன்றும் எடுத்துக்காட்டு நடந்துகிட்டே தான் இருக்குது. இந்த சென்னை ஃப்ளட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் இப்போ பொங்கல் இதில் பொங்கல் பண்டிகையில் அந்த வெள்ளம் கொடுக்குது, அந்த மாதிரி ஏகப்பட்ட இது அவங்க இதில் ஏகப்பட்ட எல்லாமே வந்து ரொம்ப ஒர்ஸ்ட்டு அப்படிதான் சொல்லணும்.
கட்ட பஞ்சாயத்து அதிகமா இருக்கு. அதனால இவரால ஸ்டாலினுக்கு நிச்சயமா கெட்ட பேரு அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில இருந்து தான் கிடைக்குது.
அங்க வந்து வாரிசு அரசியல் இருந்ததுனால ஒரு கட்டத்துக்கு மேல அவரால் நிர்வாகம் பண்ண முடியல. எல்லாருமே ஒருத்தரை நம்பி மோசம் போயிடுறாரு. ஏன்னா அவரு சரியா இருக்கும்னு நினைச்சா கூட சுத்தி இருக்கிறவங்க இருக்க விடுறதில்லை. ஸோ அவர் நிர்வாகத்திறன் அவருக்கு கட்டமைப்பு வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கு.
அவரு எதிர்கட்சியா இருக்கிறதுக்கு தான் ஃபிட்டுங்க, ஆளுங்கட்சியா இருக்கிறதுக்கு ஃபிட்டு இல்லைங்க. எதிர்கட்சியா இருந்த போது அவங்க என்னென்னலாம் வேலை எப்படியெல்லாம் செஞ்சாங்களோ அது ஆளுங்கட்சியா இருக்கும்போது அவங்களுக்கு அது என்னன்னு தெரியலைங்க. ஆனா எதிர்கட்சியா இருக்கும்போது நல்லா கேள்வி கேட்கறாங்க. ஆனா அதே அவங்க ஆளுங்கட்சியா வரும்போது அவங்களுடைய அந்த வீக்னஸ் தெரியுது, அவங்களுக்கு தெரியலைங்க. முக்கியமா முதல் முதல் காரணம் அவரு கலைஞர் டாக்டர் ஐயா கலைஞருடைய பேர்ல இருந்து இருக்கிறவங்க தான் மூத்த அவங்க. அவங்களுக்கு அளவுக்கு இவருக்கு நாங்களாம் அந்த இதுல இருந்தவங்க, அவங்க எல்லாம் சீனியர்னால இவருக்கு என்னன்னு தெரியலைங்க.
ஆனா இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க dmk கொடுக்குற மாதிரி தான் போஸ்ட் நோட்டிஃபிகேஷன் தவிர இப்போ மத்திய அரசு இவ்வளோ தராங்க, நாங்கள் இவ்வளோ பண்றோம், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குன்னு யாருமே எந்த இதுலையுமே தெளிவான இது கிடையாது. யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல. இப்போ வந்து இப்போ ஒன்று ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்றாரு, எது எது எந்த இருந்து அது தராங்க? இப்போ ஒன்றும் கவர்மெண்ட்டுக்கு இப்போ ஃப்ரீ பஸ் அந்த அதுக்கு உண்டான அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தான் கொடுக்கு.
அதை பத்தி இப்போ பேசுறாங்க, நான் நீட்டு விலக்கு கொண்டு வரேன், மது விலக்கு கொண்டு வரேன், எல்லாத்தையும் ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்க, ஆட்சிக்கு வந்தாங்க. இது வரைக்கும் என்ன ஒழிச்சிருக்காங்க? இது வரைக்கும் அவங்க குடும்பத்துக்கு தேவையான சொத்துக்களை சேர்த்துருக்காங்க, அவங்களுக்கு தேவையான எல்லா ஆதாயத்தையும் பயன்படுத்திக்கிட்டாங்க. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் எந்த படம் வந்தாலும் எனக்கு கொடு, நான் தான் வாங்குவேன், நான் தான் நடத்துவேன், அவனை மிரட்டுறது. இது என்ன பழக்கம்? இது என்ன பொழப்பு?
இல்லை, அவர் என்ன செயல்படுத்தினாலும் இது வரைக்கும் எனக்கு தெரியல, நான் பார்த்த மாதிரி தெரியல. நாலாயிரம் கோடி சம்திங் போட்டாங்க, அதை பத்தி எதுவும் ஒரு ரிசல்ட் ஒண்ணுமே இல்லையே. அந்த நாலாயிரம் ரூபாய்க்கான ரிசல்ட் எதுவுமே கிடைக்கலையே. அந்த மக்கள் மழை தண்ணி வந்தா அது நிற்கிது, எதுவும் இந்த ப்ராசஸும் எதுவும் நடக்கல, சரியா நடக்கல.
பெண்களுக்கான திட்டங்கள் ஆல்ரெடி இருந்ததுதான் அப்டேட் பண்ணிட்டு வராங்களே தவிர புதுசா ஒண்ணும் இல்லை. அந்த அப்டேட்னால ஒரு பிரயோஜனமே இல்லையே. ஃப்ரீ கொடுத்து மக்களுக்கு எந்த பயனும் கிடையாது. இன்னும் மக்களை வந்து எந்த முன்னேற்றத்துக்கும் இல்லாத அளவு தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆஹ் அவங்க அப்பன் தாத்தா எல்லாமே இருந்த மாதிரி காலம் மாறி இப்போ வந்து அவங்க நிர்வாகமே வந்து சரியில்லைங்கிற மாதிரி அவங்க கட்சிக்காரங்களே ஃபீல் பண்றாங்க. ஸோ எதிர்காலத்துல நிச்சயமா அந்த நிலை மாறி வரும்.
எங்களை பொறுத்தளவு நாங்கள் வந்து அதை மோசம் தான் சொல்லுவோம். எதனால சொன்ன என்ன நல்லது நீங்க சொல்லுங்களேன், உங்களுக்கு என்ன தெரியும் நீங்க சொல்லுங்க நல்லதுன்னு. எங்களுக்கு மோசமா தான் தெரியுது, நீங்க சொல்லுங்க இது நல்லது செஞ்சிருக்காருன்னு. இவங்களை யாருங்க ஃப்ரீ கேட்டது? ஃப்ரீ education, ஃப்ரீ மெடிக்கல் கொடுத்தாலே போதும், மக்கள் அதை வச்சு நல்லா இருப்பாங்க. ஏன்னா கவர்மெண்ட் படிக்கிறதுக்கு முதலிடம் தரணும், மருத்துவத்துக்கு முதல் தரணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா எல்லாருக்கும் அது அதுக்கு ஒவ்வொரு கண்டிஷன் வைக்கிறாங்க. இது இருந்தா தான் இது கிடைக்கும், இது இருந்தா தான் இது கிடைக்கும். அப்போ அதுலயே பாதி பேர் அவுட் ஆயிடுறாங்க. காமனா வைக்கணும், மெடிக்கல் ஃப்ரீ, education ஃப்ரீன்னு.
ஸ்டாலின் வந்து அவர் அவரால் அவர் முடியாதுங்க. அவர் வந்து ஒரு பொம்மை மாதிரி தான் தமிழ்நாட்டுக்கு. அவர் வந்து ஸ்டாலின் வந்துட்டு ஒரு இது கிடையாது, அவரால் எதுவும் செய்ய முடியாது. மக்கள் அவரை இப்போ வந்து வெள்ளம் அடிச்சதுங்க மெட்ராஸ்ல, யாரும் போய் பார்க்கல. அவருடைய கட்சிக்காக ஓடிட்டாரு, அங்க கூட்டணி கட்சிக்காக பாக்குறதுக்கு போயிட்டாரு. இங்க மக்கள் எல்லாம் தண்ணியில மிதந்துட்டு இருக்காங்க. அப்புறமேல அவங்க வரத்துக்குள்ள இங்க போனாங்க. அவங்க சேலத்துல மாநாடு போடுறது மாநாடு தான் முக்கியமா பாக்குறாங்க ஒழிய அவங்க கட்சியை பத்தி பாக்குறதே கிடையாதுங்க. மக்களை பத்தி அவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க.
Annamalai வந்தாதான் லஞ்ச ஒழிப்பை ஒழிக்க முடியும் அப்படின்னு மக்கள் விரும்புகிறார்கள்.
இதுக்கு முந்தைய இருந்த தலைவர்களோட கொஞ்சம் இளமையா இருக்காரு. அதனால அந்த இளமைக்கான வேகம் இருக்குது. அவர் படித்த படிப்பு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்திருக்காரு. இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்காக தன்னையும் அர்ப்பணிச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துல அவர் அந்த கட்சியில இணைஞ்சு இணைஞ்ச உடனே அவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பை கொடுத்து இந்த மாநிலத்துக்கு கொடுத்துருக்காங்க.
பாரத பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில இந்தியாவும், தமிழ்நாட்டில் வந்து Annamalai அவர்களோட தலைமையில சிறப்பாக BJP நல்லா ஒரு ஆனஸ்டான கட்சின்றதை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
இளைஞர்கள் மத்தியில ரொம்ப பாப்புலர் ஆயிட்டு வர்றாரு. என்ன காரணம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஊழலற்ற ஆட்சி அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்த யாருக்கு இருந்து கத்துக்காருன்னா திரு நரேந்திர மோடி கிட்ட இருந்து. அவரு வந்து ஊழலற்ற ஆட்சி இது வரைக்கும் ஒன்பது ஆண்டுகள் முடிச்சிருக்காங்க. அடுத்த அஞ்சு ஆண்டுகள் அவங்க தான் வரப்போறாங்க அப்படிங்கிறது சென்ட்ரல்ல முடிவாயிடுச்சு. இதுல எந்த விதமான மாற்றம் இல்லை.
அதாவது நிறைய கட்சிகள் இருந்தாலுமே விஜயகாந்துக்கு எப்படி மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவு இருந்துச்சோ இப்ப அந்த அளவுக்கு Annamalai க்கு ஆதரவு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
எப்பயுமே admk dmk ரெண்டு அரசியல் மட்டும்தான் இருக்கு. இந்த மாற்று அரசியலா வரணும் அப்படின்னு இருக்கு.
இது நாள் வரைக்கும் வந்து ரெண்டு கட்சிகளுக்கு மட்டுமே வாக்களிச்சுக்கிட்டு இருந்த பொதுமக்கள் இப்போ வந்து மூணாவதா ஒரு அணியை தேர்ந்தெடுத்துருக்காங்க. முழுக்க முழுக்க வந்து இளைஞர்களுக்கான ஆட்சியா இது வந்து தெரியுது. இளைஞர்கள் வந்து எல்லாருமே வந்து Annamalai மீது கவனம் செலுத்துறாங்க.
அதனாலதான் எதிர்கட்சிகள் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு பயப்படுறாங்க. கரெக்டா வித்தியாசோட இந்த டேட்டு இப்படின்னு அவர் அறிவிப்பதனால, அவர் ஒரு படித்தவர், ஒரு பெல்ட் சர்வீஸ்ல சொன்னவனால மக்களுடைய கஷ்டங்கள் அடி அடிமட்டத்திலிருந்து வந்தவனால அவருக்கு அந்த கஷ்டம் தெரியுது.
அவர் எங்க போனாலும் நல்லா மக்கள் எல்லாம் கூட்டம் சேர்றாங்க. அவர் எல்லாமே எல்லா கட்சியை விட அவர் வந்து மக்களுக்காக உழைக்கணுங்கிற ஒரே எய்ம்ல இருக்காரு.
அதனால இந்த கட்சியுடைய வளர்ச்சி மிக பிரம்மாண்டமா இருக்கும்னு நாங்களும் எதிர்பார்க்கிறோம். Annamalai அவர்கள் வந்த பின்னாடி ஆல்ரெடி இருந்ததை விட இரு மடங்கு இப்போ வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்னும் வந்து அடுத்த கட்ட பிரச்சாரங்கிற போது இன்னும் பிரம்மாண்டமான வளர்ச்சியை அடையும் தமிழ்நாட்டில்.
நிறைய பேர் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்கு. அவர் இவரை பொறுத்த வரைக்கும் ஆனஸ்டா போல்டா தன் மேல உள்ள குற்றச்சாட்டுக்கு ஆதாரத்தை கொடுங்கன்னு போல்டா நிக்கிறார் இல்லையா? ஒருத்தர் குற்றம் சாட்டும் போது இவங்களோட குற்றச்சாட்டை திருப்பி சொல்லும் போது பின்வாங்குறவங்கள பார்த்துருக்கோம். குற்றச்சாட்டு சொன்னாலும் திருப்பி நின்று என் மேல குற்றச்சாட்டை நிரூபி கேஸ் போடு பார்த்துக்கலாம்னு நிக்கிறார் இல்லையா? அந்த நேர்மை, அந்த கடின உழைப்பு.
இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் மத்தியில அவர் வந்து ஒரு ரியல் ஹீரோ அப்படிங்கிறத நாங்க எல்லாருமே பாக்குறோம்.
அவர் பிராங்கா ஓப்பனா வந்து சொல்லிடுறாரு, இதுதான் பிரச்சனை, இது மாத்திரம் இது சரியாகும் அப்படிங்கிறாரு. இளைஞர் மத்தியிலே ஆகட்டும் வயசானவங்க மத்தியில ஆகட்டும் இறங்கி அடிமட்டம் வரைக்கும் இறங்கி போறாங்கன்னா அதுதான் தமிழ்நாடு மக்கள் விரும்புறாங்கன்னா.
Annamalai யும் வந்து சாதாரண மனுஷன் இல்லை, ஒரு ஐபிஎஸ் படிச்சிருக்காப்புல. ஆஹ் பொருளாதாரம் எல்லா என்னென்ன அமைப்பு இருக்கோ எல்லாமே அவர் படிச்சு அவருடைய அனுபவங்கள் எல்லாம் இருக்கு. எல்லாமே வந்து ஃபிங்கர் டிப்ஸ்ல அதனுடைய டீட்டெயில்ஸை வச்சிருக்காப்புல.
ஸோ நம்ம அரசு நிர்வாகத்துக்கு வந்து நிர்வாகத்திறன் கூடிய ஒரு அரசு வேணும், நேர்மையான ஒரு அணுகுமுறை பண்ற ஒரு அரசியல்வாதி வேணும். ஸோ இது நாள் வரைக்கும் வெற்றிடமா இருந்த ஒரு கேப் வந்து ஃபில் பண்ணியிருக்கு. படித்த நபராக இருக்கிறதுனால அவர் தொலைநோக்கு பார்வையோட சில சில பிரச்சனைகளை அணுகிறார். எதிர்காலத்தில் என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், அதை எப்படி சால்வ் பண்றது அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரியுது. ரெண்டாவது, அவர் வந்து போலீஸா இருக்கும்போதே சில பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகளை சந்திச்சிருக்காரு. ஸோ எதிர்காலத்தில் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுங்கிறது அவருக்கு தெரியும்.
ஏன்னா திருட்டு போற வெளியில கொண்டு வர்றது Annamalai தான் கொண்டு வராருங்க. எத்தனையோ வந்து தலைவர்கள் தமிழகத்துல கொடுத்திருந்தாங்க தவிர பாரதிய ஜனதா கட்சியில மாநில தலைவர் எத்தனையோ பேர் இருந்தாங்க. இருந்தாலும் Annamalai தான் இன்னைக்கு நிர்வாகத்துக்கு மக்கள் மத்தியில நல்லா ரீச் ஆகிட்டு இருக்காரு.
மோடி வந்து மறுபடியும் மீண்டும் மோடி மீண்டும் மோடின்னு சொல்லி அவர் ரொம்ப இது பண்றாரு. இதுக்கு நாங்கள்லாம் ஆர்மியிலிருந்து எக்ஸர்ஸ்மெண்ட் தரப்ப அவங்க கூட நாங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறோம். எங்களுக்காக நிறைய செஞ்சிருக்காரு. ஒரு காரணம் நாங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறோம். எப்பயும் எங்களுக்கு Annamalai வேணும். இந்த ஆட்சி வந்து திராவிட ஆட்சியை ஒழிச்சிட்டு நம்மளுடைய மோடி ஆட்சி வரணும்னு தமிழ்நாட்டில் வேண்டி.